கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீங்கள் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீங்க வெட்கப்பட மாட்டீங்க, நீங்க கலங்க மாட்டீங்க. காரணம், கர்த்தராலே உங்களுக்கு நித்திய ரட்சிப்பு. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் ஒருவனை மீட்டுக் கொண்டால், ஆண்டவரால் நான் விடுதலையாக்கப்பட்டால், ஆண்டவரால் என்னுடைய வாழ்க்கை மேன்மைப்படுத்தப்பட்டால், ஆண்டவருடைய ரட்சிப்பு எனக்கு கிடைக்கும் என்றால், நான் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருக்கக்கூடிய வாழ்வை தருவார். கலங்காமலும் வெட்கப்படாத ஒரு வாழ்க்கை. அதுல வரக்கூடிய ஒரு பதம் பாருங்க, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட வாலிப வயது, அது முதிர் வயது, அது இளம் வயது, நோ, எல்லா வயதுகளும். இப்போ தானியேலினுடைய காரியம் ஜெயமாயிருந்ததுன்னு போட்டிருக்குது. அவருடைய பீரியட்லேயே நாலு ஐந்து ராஜாக்களுடைய காலங்களில் அவன் பதவி வகித்தவன். எல்லா காலத்திலும் ஜெயம். காரணம் என்ன? அவனுடைய வார்த்தை அதுதான் சொல்லுகிறது, சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். உங்களை கலங்க பண்ணக்கூடிய காரியங்கள் நிகழலாம், வெட்கப்படுத்தக்கூடிய காரியங்கள் நிகழலாம். ஆண்டவரால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா, ஆண்டவருடைய விடுதலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நிச்சயமாகவே உங்களை யாராலும் எவராலும் கலங்கடிக்க முடியாது, வெட்கப்படுத்த முடியாது. காரணம், சதா காலம் உள்ள ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க வாழ்க்கையில இந்த ரட்சிப்பை நாங்கள் அனுபவிக்கும் பொழுது வெட்கப்படாத கலங்காத வாழ்வினால் எங்களை வழிநடத்துகிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.